ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் ரெண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்குது, பெல் பட்டன் இருக்குது, ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகரம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு இன்னொரு ராசியான கும்பத்தில் இருக்கிறார். கும்பம் அப்படின்னு சொன்னால் ஆட்சி வீடு மட்டுமல்ல, மூல திரிகோண வீடு கும்பம் தான். அப்போது இந்த மகர ராசி இப்போ கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்காருன்னு சொன்னால் இது மகர ராசிக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு சனி மகரத்தில் இருந்தால் பன்னெண்டில் இருக்கிறார் அப்படின்னு கும்பராசிக்கு சொல்லணும். ஆனால் மகரத்துக்கு அப்படி கிடையாது. இது வந்து ராசியில் இருப்பார், அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம். ஸோ அற்புதமான இடமாக இருக்கிறது, மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கிறது. அப்போ இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா? ரெண்டு கூடையவன் ரெண்டில் அற்புதமாக இருக்கார், ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு. அதுக்கப்புறம் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆட்சிக்கு போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருக்கிறது. குரு பார்வை கோடி நன்மை. ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை குரு பார்க்கிறார். இப்படி இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம், ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். என்னங்க ஏழரை சனி போயிட்டு இருக்கட்டும், ஏழரை சனி இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடுத்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்கிறது. இப்போ சனி மீனத்துக்கு போயிடுவார். அப்போது மகர ராசி அன்பர்களுக்கு சனி ஏழரை சனி முழுவதுமாக முடிந்து விடுகிறது. இப்போ வந்து முடிய முடிகிற தருவாயில் இருக்கிறதால சனி பகவான் எந்த ஏற்கனவே மகர கும்பராசிகளுக்கு சனி பகவான் எந்த கெடுதல் பெருசாக அதுக்கு மற்ற ராசிகளுக்கு செய்கிற மாதிரி செய்ய மாட்டார். ஏன்னா சொந்த வீடாச்சே. அதுலேயும் குறிப்பாக இப்போ முடிய போ தருவாயில் நல்லது பண்ணிட்டு போவார். அதாவது நீங்கள் வந்து வ வணங்குங்க, சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க, சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் போடுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வ சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். தலைக்கு வரத்து தலைப்பாயிட போகும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் சாதிக்க போகிறீங்க. இந்த சனி பகவான் இங்கே உங்கள் ராசிக்கு வந்தால் ஏழரை சனியும் வருது, ராசிநாதன் ராசிக்கு வர்றது எவ்வளோ பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? இப்போ மற்ற கிரகங்களாவது ஒரு வருஷம், இப்போ குரு ஒரு வருஷம் இருப்பார், ராகு ஒன்றரை வருஷம், இவன் மா மாத கிரகங்கள் இருக்குது. ஆனால் இது ரெண்டரை வருஷத்துக்கு உண்டான கிரகம். அப்போது ஒரு ராசிக்கு மறுபடியும் வர்றதுக்கு இருபத்தி ஏழு ஆண்டு காலமாகும். அப்போ ராசிக்கு வராருன்னு சொன்னால் ராசிநாதன் நல்லது தானேங்க செய்வார், நல்லது கண்டிப்பாக செய்வார். ஏழரை சனி இருந்தாலும் அது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையோ அல்லது மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாத சூழலோ ஏற்படலாம். ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே உள்ள இளைஞர்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போவோம். அப்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ அஞ்சுக்கும் பத்துக்கும் பத்துக்குடையவன் சிறப்பாக இருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் தொழில் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்கும். எப்பவும் இல்லாத ஒரு கா ஏன்னா உச்சமாக இருக்கும்போது அவர் நல்லது செஞ்சு தானே ஆகணும், அவருடைய ஃபீட்பேக் இருந்து தானே ஆகணும். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் அளப்பரிய ஒரு பலன், ஒரு வளர்ச்சி, ஒரு வருமானம், ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், பின்னால் இயக்குபவர்கள், நடிகர் நடிகைகளாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், கேமராமேன், டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், யாராக இருந்த போதிலும், ஃபைனான்சியர் யாராக இருந்தாலும் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பிஸி ஷெட்யூல், வேலை வாய்ப்புகள். ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீரியல் பண்ண, ஒரு படமும் பண்ணிகிட்ருக்கேன், வாய்ப்பு வந்துடுச்சு, அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், வருமானம் வந்திருக்குன்னு சந்தோஷமான ஒரு கா முகத்தில் களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லணும். அதுலேயும் வங்கிகளில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறை இதில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். வே புதிய வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு இறங்கக்கூடிய அன்பர்களுக்கும் தொழில் சிறப்பாக நம்பி நீங்கள் கடன் வாங்கி தொழில் போ தொழிலில் இறங்கலாம். தொழில் அபிவிருத்தி ஆகும். குடும்பத்தில் அந்த பாருங்கள், எட்டுக்குடிய சூரியன் அங்கே இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கிறதால குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க பங்குக்கு அவங்க கண்டிப்பாக அவங்க சண்டை போடுவாங்க. ஏன்னா எட்டுக்குடியவன் அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பணம் பல வகையில் வரப்போகுது. ஏன்னா பதினோராம் வீட்டை குரு பார்க்குறார். பொ பொருளாதார மேன்மை இருக்குது. ஆனாலும் யாராவது கடன் கேட்குறாங்க, நண்பர்கள், உறவினர்கள், ரொம்ப தெரிஞ்சவங்க, மறுக்க முடியல அப்படின்னு ரொம்ப இது பண்ணாதீங்க, கொடுத்துடாதீங்க. காசு கொடுத்தா வராது, ஒன்வே டிராஃபிக் மாதிரி. அது வந்து பிரச்சனையை தரக்கூடிய ஒரு நேரம். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக கூடாது. அது ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுவாங்க பாருங்கள் சில பேர், அவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரம் க மூடி வச்சிடணும் ஃபைனான்ஸை, வந்து the of பண்ணிடணும். அந்த காலம் போகாது, சரியாக நஷ்டத்தை தரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் முயற்சி ஸ்தானத்தை நீங்கள் நேரம் உங்களுக்கு ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் இப்போது இந்த கோச்சாரம் கைகோர்த்து உங்களை வந்து பெரிய லெவலில் பூம க பூஸ்டிங் ஆகிவிடும். ரொம்ப பெரிய லெவலில் வருவீங்க. தசாபுத்தி சரியில்லைன்னா இந்த நிலை வந்து ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். எடுக்கிற காரியங்கள் நேரம் நல்லா இருந்தால் சூப்பராக சக்ஸஸ் ஆகும், நேரம் சரியில்லைன்னா சூப்பராக ஃப்ளாப் ஆகும். ஏன்னா ராகு இருக்கிறதால அதிகப்படியாக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. உங்கள் திறமைக்கோ இல்லை உங்கள் தகுதிக்கு மீறிய முயற்சி பண்ணி நீங்கள் கடைசியில் அது தோக்கிறதுக்கோ இல்லை ரொம்ப பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்த போதிலும் இந்த நாலாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் பழுதாகக்கூடிய நிலை ஏற்பட்டு அங்கங்கே நின்று போய் போய் அதை ரிப்பேர் பார்க்குற செலவு இருக்கும். அப்போது வண்டி வாகனங்களால் வருமானம் வருதோ இல்லையோ செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை மெயின்டைன் பண்ணுறது, இப்படி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இல்லை உங்களுக்கோ உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அசுப செலவும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது இருக்கிறது. மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அதாவது ஆர்டிஸ்ட்டு, சயின்டிஸ்ட்டு, மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, க செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருக்கும். பட் டென்ஷன் இருக்கும். ஏன்னா நாலுக்குடையவன் ஆறுக்கு போயிட்டார். ஏதோ தேவையில்லாத ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு பரபரப்பு இருக்கும். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, lottery சீட்டு வாங்கக்கூடிய நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யோகமான நேரம். நம்பி இறங்கலாம், கண்டிப்பாக சாதிப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும், வண்டி வாகனங்கள் செ செலவு ஏற்படும். இதில் சனி பார்வை பாருங்கள், உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அசிங்கம், அவமானங்கள் சந்திக்கக்கூடிய நிலை வரும். அதனால் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இல்லை வேலை பார்க்குற இடம், கம்பெனிஸுக்குள்ளே, ஆஃபீஸில், நண்பு நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், இது போன்ற இடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே அறிமுகமான நபர்களுக்கு இடத்துலையும் சரி, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லுன்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு பிரச்சனை, அசிங்கம், அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதால் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு ஜாலியாக போயிட்டு வரலாம். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். மற்றபடி தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தைக்கு இடர்பாடுகள் இருக்குது, தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்க கிடைக்கப் போகிறது. தொழில் சிறப்பாக செல்வதால் பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் நீங்கள் நம்பி, அதாவது ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதால் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். மற்றபடி உங்களுக்கு இந்த நடைபாதை வியாபாரிகளாகட்டும், கடை வச்சுருக்கிறவங்களாகட்டும், தள்ளுவண்டி வச்சுருக்கிறவங்களாகட்டும், இல்லை நீங்கள் வந்து ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, அழகு ஒப்பனை நிலையம், இப்படி ஆர்டிஸ்ட்டு, ஓவியர்கள், மற்றபடி பார்த்திங்கன்னு சொன்னால் பெயிண்டர்ஸ், எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். அதையும் தாண்டி விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், அதாவது நிலத்தில் பணியாற்றும் அன்பர்கள், விவசாயிகள், அதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலும் ஒரு டென்ஷன் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி நீச்ச பங்கம் பெறுகிறார். அதனால் நீங்கள் முருக பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். நாலு குடையவன் ஆறுக்கு போயிட்டார் இல்லையா? முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.